Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த செப்டம்பர் மாதம் 2025 ஆண்டு எல்லா ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மிதுனத்துல குரு இருக்காரு, கடகத்துல சுக்கிரன் இருக்காங்க, சிம்மத்துல சூரியன் மற்றும் புதன் இணைந்து இருக்காங்க, கன்னியில செவ்வாய் இருக்காரு, அப்படியே இந்த கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனீஸ்வர பகவான் இருக்காங்க, விருச்சிகத்துல சந்திரன் இருக்காங்க. இந்த மாதம் 14ஆம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிரன் சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அப்படியே புதன் சிம்ம ராசியை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 17ஆம் தேதி பாத்தீங்கன்னா சூரியன் சிம்மத்தை விட்டுட்டு கன்னி ராசிக்கு போயிட்டு அங்க புதனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்க 5ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களோட 7ஆம் வீட்டுல இருப்பாரு இந்த மாத ஆரம்பத்துல. அப்படியே 7ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் கூட சேர்ந்து இருப்பாரு. மோஸ்ட்லி கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல காதல்ல வெற்றி அமையறதுக்கான வாய்ப்புண்டு. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் அமையறதுக்கான வாய்ப்புண்டுங்க. ஏன்னா 7ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே மேரேஜ், லைஃப் பார்ட்னர், ஸ்பௌஸுக்கு சம்பந்தப்பட்ட இடம். அதோட அதிபதி அதோட வீட்லயே இருந்து 5ஆம் வீடு லவ் அண்ட் ரொமான்ஸ் ஹவுஸ் லார்டான புதன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல நிறைய பேருக்கு வந்து காதல் திருமணங்கள்ன்றது அமையறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் யாரோ ஒருத்தங்களை வந்து ரொம்ப நாளா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க. சோ இப்போ வரைக்கும் வீட்டுல சொல்லாம இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, தயவு செஞ்சு சொல்லிடுங்க, வீட்டுல வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா 7ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. இப்போ புதன் வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டுல உச்ச உச்ச கட்டமா இருப்பாருங்க. 5ஆம் வீட்டு அதிபதி ஆயிட்டு நிறைய பேருக்கு ஆராய்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஃபார் சப்போஸ் இந்த டாக்டர் கூட ஒரு அளவுக்கு வந்து அது ஆராய்ச்சிக்கு தான் வரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா 8ஆம் வீடு ஆராய்ச்சி, அப்படியே ஆபரேஷன் தியேட்டருமே சரி இந்த டாக்டருக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இதுவா வரும். சோ நிறைய பேர் டாக்டருக்கு படிக்கிறவங்களுக்கு நீட் பிஜி இந்த மாதிரி வந்து ஆல்ரெடி சீட்டு கிடைச்சிட்டு இப்ப வரைக்கும் கவுன்சிலிங்ல மூலமாவோ அந்த மாதிரி இன்னும் சீட் அலாட் ஆகாதவங்களுக்கு சீட் அலாட் ஆகுறது அந்த மாதிரியான காலேஜுக்கு போறதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல PhD பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு. இல்ல நீங்க ஏஜ்டு பர்சன்ஸ் வச்சுக்கோங்க, உங்க குழந்தைங்க ஆராய்ச்சிக்கு சம்பந்தமா ஏதாச்சும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா 5ஆம் வீடுன்னா குழந்தைங்க வீடு, எஜுகேஷன் வீடு. சோ 5ஆம் வீட்டு பத்தி 8ஆம் வீட்டுல இருக்கும்போது ஃபார் சப்போஸ் உங்க குழந்தைங்க வந்து நீட் பிஜி எழுதிட்டு வந்து இந்த கவுன்சிலிங்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல உங்க குழந்தைங்களுக்கு வந்து பிஜி சீட்டு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. இல்ல அவங்க ஏதாச்சும் ஒரு பிஹெச்டிக்கு அப்ளை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியட் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்க குழந்தைங்க வந்து ஏதாச்சும் ஒரு சயின்டிஸ்ட் இல்ல இந்த டிஆர்டிஏ சிஆர்டிஏ இந்த மாதிரியான இதுக்கு இஸ்ரோ இந்த மாதிரியான ரிசர்ச் ரிலேட்டடா வந்து அவங்க ஏதாச்சும் அப்ளை பண்ணிருக்காங்கன்னா சோ அந்த ரிசர்ச் ரிலேட்டடா இன்டர்ன்ஷிப்ஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 5ஆம் வீட்டதிபதி 7ஆம் வீட்டதிபதி எங்க சேர்ந்து இருந்தாலுமே சரி லவ் மேரேஜ்ன்றது கட்டாயமா நடக்கும். பட் 7ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து 8ஆம் வீட்டுக்கு போனாக்கா மேரிட்டல் லைஃப்ல நிறைய டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் வருவாங்க. ஏன்னா 8ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் சேஞ்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ அதனால நிறைய டிரான்ஸ்பர்மேஷன்ஸ் சேஞ்சஸ்ன்றது உங்க மேரிட்டல் லைஃப்ல வந்து வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட 9ஆம் வீட்டுல வந்து செவ்வாய் இருப்பாரு. 9ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி பலன் அமைச்சு கொடுப்பாருன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் அந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு ஒரு சில கான்ஃபிளிக்ட்ன்றது கொடுப்பாரு. சப்போஸ் கடவுள் பக்தி விஷயத்துல நீங்க நாத்திகரா இருக்கீங்க, ஒரு தங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, தயவு செஞ்சு விடுங்க. இந்த டைம் பீரியட்ல அனாவசியமா சண்டைக்கு போகாதீங்க. இல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இன்னொருத்தங்களுக்கு நம்பிக்கை இல்ல, ஏன் நம்பிக்கை இல்ல, நாம எப்படி மூச்சு எடுத்து விடுறோம், இந்த உலகம் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு அனாவசியமா வந்து அட்வைஸ் கொடுக்க வேண்டாம். இல்ல அப்படியே அடுத்தவங்க வந்து உங்களுக்கு இந்த நம்பிக்கைகள் விஷயத்துல ரிலீஜியஸ் விஷயங்கள் விஷயத்துல வந்து ஏதாச்சும் உங்க கூட சண்டை வச்சுக்கிட்ட பார்த்தாலும் நீங்க வந்து அனாவசியமா சண்டை வச்சுக்க வேண்டாம். சரிப்பா, உனக்கு இல்லைன்னா இல்ல, எனக்கு இருக்குதுன்னா இருக்குது, அவ்வளவுதான் சொல்லிட்டு விட்டுடுங்க.
தேவையில்லாத வம்புக்கு எல்லாமே வந்து நீங்க போகாம இருந்தா ரொம்ப நல்லது கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட 3ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வந்து உங்களோட 9ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நிறைய ஜெர்னிஸ், லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஃபாதர் கூட கொஞ்சம் கம்யூனிகேஷன்ன்றது மிஸ்கம்யூனிகேஷன் ஆகுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க கும்பராசிக்காரங்களுக்கு. இப்போ உங்களுக்கு 7ஆம் வீட்டுல சுக்கிரன் வந்திருக்காரு. 6ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து 7ஆம் வீட்டுக்கு வந்திருக்காரு. இப்போ சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி. சோ 4ஆம் வீடுன்னா என்ன? மதர்லேண்டு. 7ஆம் வீடுன்னா purpose related work travel or purpose related long distance travel plus placement. ரொம்ப நாளா வந்து லாங் டர்மா ஃபாரின்ல செட்டில் ஆகணும் நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. ஸோ பர்மனன்ட் வீசாக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கிரீன் கார்டு மாதிரியான விஷயங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சில பேர் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல அழகான மனைவி அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இந்த டைம் பீரியட்ல வந்து சில கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப நாளா உங்களுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க, பொண்ணு எங்கேயும் கிடைக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. கடைசியா உங்க அம்மா பக்கம் சொந்தக்கார பொண்ணையோ இல்லாட்டி உங்க அம்மா பக்கம் ஆனா உங்க அம்மா பக்கம் நேட்டிவ் பொண்ணையோ தான் கட்டிக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க கும்பராசிக்காரங்களுக்கு. இப்போ உங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டுல புதன் வந்து உச்சகட்டமா இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சில பிசிக்கல் டெண்டன்சிஸ்ன்றது ஜாஸ்தியா இருக்கும். மோஸ்ட்லி ஆராய்ச்சி பண்ணணும்ன்ற விஷயம் இருக்கும். நிறைய விஷயத்துல வந்து என்னன்னா தெரிஞ்சுக்கணும் என்ற ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது இந்த கும்பராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதத்துல என்னென்ன ரெமெடிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு அஷ்டமத்துல வந்து புதன் உச்சகிட்டமா இருக்கிறதுனால பிசிக்கல் டெண்டன்சிஸ் வளர்றதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ அந்த பிசிக்கல் டெண்டன்சிஸ் குறைச்சிக்கிறதுக்கு நீங்க வந்து விநாயகர் முன்னால விளக்கேத்து வச்சுட்டு சங்கடஹர விநாயகர் ஸ்தோத்திரம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே புதன்கிழமை புதன்கிழமை வந்து கொஞ்சம் விரதம் இருந்து பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அங்க கருப்பு சுண்டல் வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா, பிரசாதமா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுக்க எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிபிகேஷன்ஸுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதேங்க. நன்றி.